தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இது வரைக்கும் ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த எக்ஸாம் நடந்த டைம் அண்ட் ஒர்க் கொஸ்டின்ஸ் மட்டும் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து பார்ட் டூ, டைம் அண்ட் ஒர்க்கில் part two, part one video போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இது வீடியோ பாருங்கள். அதோட கண்டினியூ தான் இந்த வீடியோ. ஓகேவா? ஓகே, இன்றைக்கி நம்ம சம் பார்ப்போம். ஏ மற்றும் பி ஆகிய இருவரும் இணைந்து ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிப்பர். ஏ தனியே அந்த வேலையை முப்பத்தாறு நாட்களில் முடிப்பர் எனில் பி தனியே அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பர்? ஓகேவா? அப்போ கொடுத்துருக்கிறதுக்கு நம்ம எல்சிஎம் எடுக்கணும். அதுதான் இதோட கான்செப்ட். இப்போ பன்னெண்டு, இங்கே பன்னெண்டு டேஸு, இங்கே முப்பத்தாறு டேஸு. எல்சிஎம் எடுத்தோன்னா பன்னெண்டு முப்பத்தி ஆறு தான் வரும். ஓகேவா? ரெண்டாலே போடுவோம். ரெண்டால் போட்டால் ஆறு ரெண்டு பன்னெண்டு பதினெட்டு வரும். திரும்ப ஆறால் போட்டால் ஒரு ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு பதினெட்டு ரெண்டு ரெண்டு முப்பத்தி ஆறு. அப்போ முப்பத்தி ஆறு ஒர்க்கு. முப்பத்தி ஆறுங்கிறது நம்ம ஒர்க்காக வந்து கன்வெர்ட் பண்ணிட்டோம். ஓகேவா? அப்போ டோட்டல் ஒர்க்கு முப்பத்தி ஆறு. ஏ மற்றும் பி இணைந்து அதை பன்னெண்டு நாளில் முடிப்பாங்களாம். இப்போ A plus B, A plus B சேர்ந்து முப்பத்தி ஆறு ஒர்க்கு. அந்த முப்பத்தி ஆறு ஒர்க்கை பன்னெண்டு நாளில் முடித்தா ஒரு நாளில் செய்யக்கூடிய ஒர்க்கு என்ன? டிவைடு பை பன்னெண்டு போட்டால் மொத்தம் மூணு. ஓகேவா? மொத்தம் மூணு. அப்போ மொத்தம் மூணுங்கிறது என்னது? ஏ மற்றும் பி வந்து ஒரு நாளைக்கு மூணு வேலை பார்ப்பாங்க. அது மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தால் பன்னெண்டு நாளில் முப்பத்தி ஆறு வேலையை முடிச்சிருவாங்க. இதுதான் வந்து அதோட மீனிங். ஏ மற்றும் தனியே முப்பத்தாறு நாளில் முடிப்பாராம். அப்போ ஏ சிக்குல் டு முப்பத்தி ஆறு வேலை டிவைடு பை முப்பத்தி ஆறு நாளில் முடித்தா ஏ ஒரு நாளைக்கு ஒரு வேலை தான் பார்ப்பார். ஓகேவா? அப்போ ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு மூணு வேலை பார்ப்பாங்க. ஏ ஒரு நாளைக்கு ஒரு வேலை பார்ப்பார். அப்போ என்ன அர்த்தம்? ஏ வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேலை பார்த்தாருன்னா பி ரெண்டு வேலை பார்ப்பார். அப்படி தானே? இப்போ ஏவும் பியும் சேர்ந்து மூணு வேலை பார்க்குறாங்க ஒரு நாளைக்கு. ஏ ஒரு நாளால் ஒரு நாளில் ஏவால் ஒரு வேலை மட்டும்தான் பார்க்க முடியும். அப்போ மீதி ரெண்டு வேலை, அந்த ரெண்டு வேலையை பி பார்ப்பார். ஓகேவா? அப்போ ஏ ஒரு நாளைக்கு ஒரு வேலை பார்த்தா பி ஒரு நாளைக்கு ரெண்டு வேலை பார்ப்பார். நமக்கு கொஸ்டின் என்ன? பி மட்டும் தனியே அந்த மொத்த வேலையை எவ்வளோ நாளில் முடிப்பார்? அப்போ மொத்த வேலை முப்பத்தி ஆறு, மொத்த வேலை முப்பத்தாறு. பிவால் ஒரு நாளைக்கு ரெண்டு வேலை பார்க்க முடியும். அப்போ டிவைடு பை ரெண்டு போட்டோன்னா எத்தனை நாளில் முடிப்பார்? பதினெட்டுன்னு வரும். அப்போ பதினெட்டு நாளில் அவர் மொத்த வேலையை முடிச்சிருவார். அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ப்போமா? ஒரு தோட்டத்தை களை எடுக்க ஆறு தோட்டக்காரர்களுக்கு நூற்றி இருபது நிமிடங்கள் தேவைப்படுகின்றன எனில் அதே வேலையை முப்பது நிமிடங்கள் செய்து முடிக்க கூடுதலாக எத்தனை தோட்டக்காரர்கள் தேவை? ஓகே, இப்போ இது வந்து இந்த கான்செப்ட் வந்து போன வீடியோவில் சொல்லிக் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க வந்து பாருங்கள். இது வந்து டேரெக்டாக நம்ம சால்வ் பண்ணுவோம். ஆறு தோட்டக்காரர்கள், ஆறு வேலையாட்கள் மேலே நூற்றி இருபது நிமிடங்கள். ஓகே, முப்பது நிமிடங்களில் முடிக்க எத்தனை தோட்டக்காரர்கள் கூடுதலாக தேவை? ஃபஸ்ட்டு எத்தனை தோட்டக்காரர்கள் தேவைங்கிறத கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கப்புறம் தான் கூடுதலாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ இதை சால்வ் பண்ணோன்னா இது கான்செப்ட். ஓகேவா? இந்த கான்செப்ட் இதெல்லாம் போடணும். இங்கே ஜீரோ, இங்கே ஜீரோ கேன்சல் ஆயிரும். மூணு, இது ரெண்டு. அப்போ பன்னெண்டு இன்ட்டு ரெண்டு இருபத்தி நாலு. அப்போ எக்ஸ் is equal to இருபத்தி நாலு. இருபத்தி நாலு பேர் சேர்ந்தா அதை முப்பது நிமிஷத்தில் முடிச்சிருவாங்க. அதாவது ஆறு பேர் நூற்றி இருபது நிமிஷத்தில் செய்கிற வேலையை இருபத்தி நாலு பேர் சேர்ந்தால் முப்பது நிமிஷத்தில் செஞ்சுருவாங்க. அப்போ நமக்கு எவ்வளோ பேர் கூடுதலாக தேவை? இங்கே ஆறு பேர் இருக்காங்க, ஆறு பேர் செய்ய வேண்டிய வேலையை இருபத்தி நாலு பேர் செய்கிறாங்க. ஓகேவா? அப்போ எவ்வளோ பேர் கூடுதலாக தேவை? பதினெட்டு பேர் கூடுதலாக தேவை. ஓகேவா? இங்கே கூடுதலாக எவ்வளோ பேர் தேவைன்னு தான் கேட்டிருக்காங்க. எவ்வளோ மொத்தம் எவ்வளோன்னு தேவைன்னு கேட்கல. அப்போ கூடுதலாக தேவையானது பதினெட்டு பேர். அப்போ பதினெட்டுங்கிறது நமக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு, பதினஞ்சு ஆண்கள் ஒரு வேலையை முடிக்க நாற்பது நாட்கள் எடுத்துக்கொள்வர் எனில் அவர்களோடு மேலும் பதினஞ்சு பேர் சேர்ந்தால் அதை எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? அப்போ பதினஞ்சு பேர் நாற்பது நாட்களில் முடிக்கிறாங்க. ஓகேவா? மேலும் பதினஞ்சு பேர் சேர்ந்தால் மொத்தம் எவ்வளோ பேர்? முப்பது பேர். இப்போ முப்பது பேர் எத்தனை நாளில் முடிப்பாங்க? அவ்வளோதான். சால்வ் பண்ண ஆன்சர் ஜீரோ. இது ஐ மூணு பதினஞ்சு, அப்போ ஐநா இருபது. அப்போ எத்தனை நாளில் முடிப்பாங்க? இருபது நாளில் முடிப்பாங்க. அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட்டு, ஒரு மகிழுந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் ரெண்டு மணி முப்பது நிமிடங்கள். அதே மகிழுந்து இரநூத்தி பத்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவு? அப்போ ஒரு மகிழுந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரம். அப்போ அந்த தொண்ணூறு கிலோமீட்டருங்கிறது வேலை. அந்த வேலையை கீழே எழுதிடணும். ரெண்டு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்போ ரெண்டு மணி நேரம் முப்பது நிமிடங்களை மொத்தமாக நிமிடமாக மாற்றிடலாம். ரெண்டு மணி நேரம்ங்கிறது நூற்றி இருபது நிமிஷம், இங்கே ஒரு முப்பது நிமிஷம், அப்போ நூற்றி ஐம்பது நிமிடங்கள். ஓகே, இரநூத்தி பத்து கிலோமீட்டர் தூரம், அந்த வேலையை கீழே எழுதிடணும். கடக்க எவ்வளவு நேரம் எடுத்துக்கணும், அது எக்ஸு. இப்போ சால்வ் பண்ணால் ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஐ மூணு பதினஞ்சு, மூணு மூணு ஒன்பது, இதை மூணால் கேன்சல் பண்ணால் ஏழு மூணு இருபத்தொன்று வரும். அப்போ ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, மொத்தம் முந்நூற்றி ஐம்பது நிமிடங்கள் வருது. ஓகேவா? அப்போ மொத்தம் முந்நூற்றி ஐம்பது நிமிடங்கள் மா ஆன்சரு. அதை வந்து நம்ம இப்போ இங்கே கொடுத்துருக்க மாதிரி ஹவர்ஸாக வந்து மாற்றணும். அப்போ முந்நூற்றம்பது நிமிஷங்கிறது எவ்வளோ ஹவர்ஸு? அஞ்சு ஹவர்ஸு. அஞ்சு ஹவருக்கு நமக்கு முந்நூறு நிமிடங்கள். ஐந்து ஹவருங்கிறது முந்நூறு நிமிடங்கள். மீதி ஐம்பது நிமிடங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கா? அப்போ ஐம்பது நிமிடங்கள், அவ்வளோதான். அப்போ ஃபைவ் ஹவர்ஸு ஃபிஃப்டி மினிட்ஸுங்கிறது answer. Five hours fifty minutes. அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு, ஆறு பெண்கள் அல்லது எட்டு ஆண்கள் ஒரு வேலையை எண்பத்தாறு நாட்கள் செய்து முடிப்பர். அதே வேலையை ஏழு பெண்களும் ஐந்து ஆண்களும் சேர்ந்து எத்தனை நாட்கள் செய்து முடிப்பர்? ஓகேவா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின். இதை வந்து தெளிவாக சால்வ் பண்ணணும். ஓகேவா? ஓகே, இப்போ இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஆறு பெண்கள், அப்போ ஆறு பெண்கள் அல்லது எட்டு ஆண்கள் ஒரு வேலையை எண்பத்தாறு நாளில் செய்கிறாங்க. அப்போ ஆறு பெண்கள் எண்பத்தாறு நாளில் செய்கிற வேலையை எட்டு ஆண்கள் எண்பத்தாறு நாளில் செய்கிறாங்க. அப்போ அந்த ஆறு பெண்களுக்கு எட்டு ஆண்கள் சமம். ஓகேவா? ஆறு உமனுக்கு எட்டு மென் வந்து சமம். ஓகேவா? இப்போ இந்த உமனை மட்டும் ஒரு சைடு வச்சுக்குவோம். உமனை வச்சுக்கிட்டோம்னா எட்டு டிவைடட் பை ஆறு மென்னு. அப்போ நாலு ரெண்டு எட்டு, மூணு ரெண்டு ஆறு. அப்போ ஒரு உமன்ஸ் ஈக்குவல் டு நாலு பை மூணு மென். இதுதான் அதோட அர்த்தம். ஓகேவா? அப்போ ஒரு உமனுங்கிறது நாலு பை மூணு மென்னுக்கு சமம்.
ஏன்? ஏன்னா நமக்கு அதுதான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆறு பெண்கள் எண்பத்தாறு நாளில் செய்வாங்களாம், எட்டு ஆண்கள் அதை எண்பத்தாறு நாளில் செய்வாங்களாம். அப்போ அதில் வந்து நம்ம பார்க்குறப்ப ஒரு உமனுங்கிறது நாலு பை மூணு மென்னுக்கு சமம். நமக்கு கொஸ்டின் என்ன? ஏழு பெண்களும் அஞ்சு ஆண்களும் சேர்ந்து, அப்போ ஏழு உமன் ஐந்து மென் சேர்ந்தா எவ்வளோ எவ்வளோ முடிப்பாங்கன்னு கொஸ்டின். இப்போ ஏழு உமன், அப்போ ஒரு உமன் வந்து நாலு பை மூணு மென்னுனா ஏழு உமன் எவ்வளவு? இப்போ ஏழு இன்ட்டு நாலு பை மூணு மென் ப்ளஸ் இங்கே ஒரு அஞ்சு மென். இப்போ இதை சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணால் எல்லாம் இருபத்தெட்டு, இருபத்தெட்டு மென், எழுபத்தெட்டு டிவைட் பை மூணு மென் ப்ளஸ் அஞ்சு மென். இப்போ இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணணும். கிராஸ் மல்டிபிள் பண்ணால் ஐ மூணு பதினஞ்சு. அப்போ இருபத்தெட்டு மென்னு ப்ளஸ் பதினஞ்சு மென்னு டிவைடட் பை மூணு. அப்போ இருபத்தெட்டு ப்ளஸ் பதினஞ்சு எவ்வளவு? நாற்பத்தி மூணு. நாற்பத்தி மூணு டிவைடட் பை மூணு மென்னுன்னு வரும். ஓகேவா? ஓகே. இப்போ நமக்கு கொடுத்துருக்கிறத இப்படி மாற்றிட்டோம். இதை வந்து எப்படி மாற்றிட்டோம்? நாற்பத்தி மூணு டிவைடட் பை மூணு மென்னாக மாற்றிட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். எப்படி சால்வ் பண்ணலாம்? இப்போ நமக்கு என்ன தெரியும்? எட்டு ஆண்கள் ஒரு வேலையை எண்பத்தாறு நாளில் செஞ்சு முடிச்சிருவாங்க. ஓகேவா? அப்போ அந்த எட்டு ஆண்கள் எண்பத்தி ஆறு நாளில் செய்கிற வேலையை நாற்பத்தி மூணு பை மூணு பெண்கள் எத்தனை நாளில் செய்வாங்கன்னு பார்த்தா நமக்கு ஆன்சரு. ஏன் இந்த ஏழு பெண்கள் அஞ்சு உமன்கள், இந்த ஏழு பெண்கள் அஞ்சு ஆண்கள்ங்கிறத நம்ம இப்படி மாற்றி வச்சுருக்கோம். ஓகேவா? அப்போ எட்டு ஆண்கள் எண்பத்தி ஆறு நாளில் செய்கிற வேலையை நாற்பத்தி மூணு பை மூணு ஆண்கள் எத்தனை நாளில் செய்வாங்கன்னு பார்த்தா நமக்கு ஆன்சர். இப்போ இந்த நாற்பத்தி மூணு இதை கேன்சல் பண்ணால் ரெண்டு டைம் கேன்சல் ஆயிரும், அவ்வளோதான். அப்போ இந்த மூணு டிவைஸில் இருக்க மூணு இந்த பக்கம் போனால் மல்டிப்ளிகேஷனில் போயிடும். அப்போ எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு இன்ட்டு மூணு நாற்பத்தி எட்டு டேஸ். அப்போ நாற்பத்தி எட்டுங்கிறதா நமக்கு ஆன்சர். அவ்வளோதான். ஓகேவா? இங்கே கொடுத்துருக்கிறத மாற்றிட்டோம். இந்த போன சம் பார்த்தோம்ல, போன சம்ல நமக்கு என்ன கேட்டிருந்தாங்க? இப்போ இந்த சம் எடுத்துக்கோமே, பதினஞ்சு ஆண்கள் ஒரு வேலையை நாற்பது நாளில் முடிச்சாங்கன்னா அதை முப்பது ஆண்கள் எத்தனை நாளில் முடிச்சாங்கிறது நமக்கு டேரெக்டாக கேட்டுதாங்க போட்டோம். ஆனால் இதில் அப்படி கேட்கல. ரெண்டு ஏழு ஏழு பெண்களும் அஞ்சு ஆண்களும் சேர்ந்து எத்தனை நாளில் செய்வாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அதை வந்து நம்ம ஒரு வேலையாக மாற்றி நம்ம ஈக்குவேஷன் எடுத்துக்கிட்டோம். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட்டு, ஒரு சூடேற்றி நாற்பது நிமிடங்களில் மூணு அலகு மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. இரண்டு மணி நேரத்தில் அது பயன்படுத்தும் மின்சார அலகு. ரிப்பீட்டட் கொஸ்டின். அதே அதே கொஸ்டின் தான் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? வேறு வேறு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அப்போ நாற்பது நிமிடங்கள், நாற்பது நிமிடங்களில் மூணு அலகுகள் அந்த வேலையை கீழே எழுதிடணும். ரெண்டு மணி நேரங்கிறத நிமிஷமாக மாற்றிட்டோம்னா நூற்றி இருபது, நூற்றி இருபது டிவைடட் பை எத்தனை அலகுகள், அப்போ எக்ஸு. சால்வ் பண்ணால் இந்த ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இதை கேன்சல் பண்ணோம்னா மூணு. இந்த எக்ஸ் இந்த பக்கம் வந்தால் இங்கே மல்டிப்ளிகேஷனில் போயிடும். இந்த மூணு இங்கே போனால் இங்கே மல்டிப்ளிகேஷனில் மாறிடும். அப்போ எக்ஸ் is equal to மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. அப்போ ஒன்பது அலகுகள் ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு எண்பத்தோரு மாணவர்கள் நானூற்றி நாற்பத்தெட்டு மீட்டர் நீளமுள்ள சுவரில் ஒரு ஓவியத்தை ஐம்பத்தாறு நாட்களில் வண்ணமிடுவார்கள். முப்பத் நூற்றி அறுபது மீட்டர் நீளமுள்ள அது போன்ற சுவரில் இருபத்தி ஏழு நாட்கள் அந்த ஓவியத்தை வண்ணமிடும் மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு எண்பத்தி ஒரு மாணவர்கள் ஐம்பத்தி ஆறு நாட்கள் நானூற்றி நாற்பத்தெட்டு மீட்டர் நீளமுள்ள சுவர். அப்போ நானூற்றி நாற்பத்தெட்டுங்கிறது தான் அந்த வேலை. சீக்குவல் டு நூற்றி அறுபது மீட்டர் நீளமுள்ள அதே போன்ற ஒரு சுவர். அப்போ நூற்றி அறுபதுங்கிறது வேலை. இருபத்தி ஏழு நாட்களில் செய்ய எத்தனை மாணவர்கள் தேவை? அவ்வளோ. அந்த ஈக்குவேஷன் எழுதுறது தான் வேலை. ஈக்குவேஷன் எழுதிட்டோம்னா நமக்கு முடிஞ்சு. அப்படியே சால்வ் பண்ணோம்னா இப்போ ஒம்போதால் சால்வ் பண்ணோம்னா மூ ஒம்பது இருபத்தி ஏழு, ஒம்பத்தொம்போது எண்பத்தொன்று. திரும்ப இதை கேன்சல் பண்ணோம்னா மூணு டைம் வரும். ஓகேவா? வேறு வேறு இதை மூணால் கேன்சல் பண்ணோம்னா ஒரு மூணு மூணு, மீதி ஒன்று, மூணு பன்னெண்டு, மீதி ரெண்டு, மூணால் கேன்சல் ஆகுமா? ஒரு மூணு மூணு, மீதி ஒன்று, நாலு மூணு பன்னெண்டு, மீதி ரெண்டு, மூணு பஞ்சு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு. இது கேன்சல் ஆகாது, மூணால் கேன்சல் ஆகாது. ஓகே, இப்போ இந்த நானூற்றி நாற்பத்தெட்டுங்க இருக்குது. நானூற்றி நாற்பத்தி எட்டு, இந்த மூணு அப்படி இருக்கட்டும். இங்கே மூணு இருக்குது. நாலால் கேன்சல் பண்ணலாமா? ஒரு நாள் நாலு, மீதி ஒன்று, நாலு நாலு பதினாறு. இதை நாலால் கேன்சல் பண்ணால் ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, ஈரு நாலு எட்டு. திரும்ப ஏழால் கேன்சல் பண்ணலாம். ஈரேழு பதினாலு, இங்கே ஒரு ஏழு ஏழு, மீதி நாலு, மீதி நாலு, ஒரு ஏழு ஏழு, ஏழு பதினாலு, ஐயா முப்பத்தஞ்சு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. ஓகேவா? ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. இப்போ இங்கே மீதி மூணு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, கீழே ஒரு பதினாறு இருக்குது. இப்போ இந்த பதினாறுக்கு இதை கேன்சல் பண்ணிடலாம். ஒரு பதினாறு பதினாறு, இங்கே பத்து வரும். அப்போ மீதி இங்கே மூணு, இங்கே ரெண்டு, இங்கே டிவிஷனில் பத்து இருக்குது. அதாவது இங்கே மூணு ரெண்டு, அவ்வளோதான். இங்கே கீழே இருந்து எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு. Equal to x divided by பத்து. இந்த பத்து ஈக்குவல் டு அந்த பக்கம் போனால் மல்டிப்ளிகேஷன் போயிடும். அப்போ இரண்டு ஆறு, ஆறு இன்ட்டு பத்து அறுபது. அப்போ எக்ஸ் is equal to அறுபது. அப்போ ஆன்சர் என்ன? அறுபதுங்கிறதா நமக்கு ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட்டு ஏ மற்றும் பி ஆகியோர் இணைந்து ஒரு வேலையை பதினாறு நாளில் முடிப்பாங்களாம். ஏ மட்டும் அந்த வேலையை நாற்பத்தெட்டு நாளில் முடிப்பாராம். அப்போ பி எத்தனை நாளில் முடிப்பார்? அப்போ இதே மாதிரி ஒரு கான்செப்ட் பார்த்தோம், நம்பரை மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? முன்னாடி பார்த்தோம்ல அதே மாதிரி தான். அப்போ பதினாறு நாற்பத்தெட்டுக்கு எல்சிஎம் எடுக்கிறோம். பதினாறு நாற்பத்தெட்டு எல்சிஎம் எடுத்தால் நாலால் எடுத்தோம்னா நாலு நாலு பதினாறு, ஒன்று ரெண்டு. திரும்ப நாலு எடுத்தோம்னா ஒரு நாள் நாலு, மூணு நாள் பன்னெண்டு. அப்போ நாலு நாலு பதினாறு, பதினாறு மூணு நாற்பத்தி எட்டு. அப்போ எல்சிஎம் எவ்வளவு? நாற்பத்தெட்டு. அப்போ டோட்டல் வேலை, டோட்டல் வேலைங்கிறது நமக்கு நாற்பத்தி எட்டுங்கிறது டோட்டல் வேலை. ஏ ப்ளஸ் பி சேர்ந்து பதினாறு நாளில் முடிப்பாங்களாம். அப்போ ஏ ப்ளஸ் பி நாற்பத்தெட்டு டிவைடட் பை பதினாறு. அப்போ ஏ ப்ளஸ் பி ஒரு நாளைக்கு மூணு வேலை செய்வாங்க. ஏ வந்து அதை நாற்பத்தெட்டு நாளில் முடிப்பாராம். அப்போ நாற்பத்தெட்டு டிவைடட் பை நாற்பத்தெட்டு, ஏ ஒரு நாளைக்கு ஒரு வேலை செய்வார். அப்போ ஏ ஒரு வேலை செய்கிறாங்க, ஏவும் பியும் சேர்ந்து மூணு வேலை செஞ்சால் பி மட்டும் ரெண்டு வேலை செய்வார் ஒரு நாளைக்கு. அப்போ மொத்தம் நாற்பத்தெட்டு வேலை, பி ஒரு நாளைக்கு ரெண்டு வேலை செய்வார். பி மட்டும் தனியாக எவ்வளோ செய்வாருங்கிறது தான் கொஸ்டின். அப்போ நாற்பத்தெட்டு வேலை அவர் ஒரு நாளைக்கு ரெண்டு வேலை செஞ்சால் இருபத்தி நாலு நாளில் அந்த மொத்த வேலையும் செஞ்சு முடிச்சிடுவார். ஓகேவா? முன்னாடி கேட்ட முன்னாடி கேட்ட மாதிரியே மாடல் தான், நம்பர் மட்டும் வேறு. நெக்ஸ்ட்டு ஏ ஆனவர் ஒரு வேலையை இருபத்தி நாலு நாளில் முடிப்பார். பி ஆனவர் ஏயை விட ஐம்பது சதவீதம் கூடுதல் துணை வாழ்ந்தவெனில் பி அந்த வேலையை முடிக்க ஆகும் காலம் என்ன? அப்போ ஏ வந்து ஒரு வேலையை இருபத்தி நாலு நாளில் முடிப்பார். ஓகே. பி வந்து ஏயை விட ஐம்பது சதவீதம். அப்போ அதை ரேஷியோவாக எடுப்போம். இப்போ ஏ பி, இப்போ ஏ வந்து நூறு பர்சன்டேஜ்னு வச்சிட்டோம்னா பி வந்து ஏயை விட ஐம்பது பர்சன்டேஜ் அதிகம் வேலை பார்ப்பாரா? அப்போ நூற்றி ஐம்பது பர்சன்டேஜ். இப்போ இதை சால்வ் பண்ணோன்னா இது நூறுன்னு வச்சுக்கிட்டா இவர் ஐம்பது சதவீதம் அதிகம் வேலை பார்ப்பார். அப்போ இவரை விட ஏவை விட பி ஐம்பது சதவீதம் அதிகமாக வேலை பார்த்தா இவர் நூறு பர்சன்டேஜ்னா இவர் நூற்றம்பது பர்சன்டேஜ். இப்போ இதை கேன்சல் பண்ணி எடுத்துட்டோம்னா ரெண்டு இஷ்டு மூணு. அப்போ ஏ வந்து ரெண்டு வேலை பார்க்குற இடத்துல பி வந்து மூணு வேலை பார்ப்பார். ஓகேவா? அப்போ நமக்கு கொஸ்டின் என்ன? ஏ ஒரு வேலையை இருபத்தி நாலு நாளில் முடிப்பாராம். ஓகேவா? அப்போ ஏ ஒரு நாளோட வேலையை இருபத்தி நாலு நாளில் முடிக்கிறாரு. அப்போ ஏ ரெண்டு வேலை பார்க்குறாருன்னு வச்சுக்கோம். ஒரு நாளைக்கு ஏ ரெண்டு வேலை பார்க்குறாருன்னா இருபத்தி நாலு நாளைக்கு எத்தனை வேலை பார்ப்பார்? இருபத்தி நாலு நா இன்ட்டு ரெண்டு நாற்பத்தெட்டு வேலை. அப்போ இவர் ஒரு நாளைக்கு ரெண்டு வேலை பார்த்தா இவர் மூணு வேலை பார்ப்பார், அதான அர்த்தம். அப்போ ஏ வந்து இருபத்தி நாலு நாளில் ரெண்டு ரெண்டு வேலையாக பார்த்து நாற்பத்தெட்டு வேலை பார்த்துருக்காரு. அந்த நாற்பத்தெட்டு வேலையை இவர் ஒரு நாளைக்கு மூணு வேலையாக பார்ப்பார். அப்போ மூணு வேலை பார்த்தா எத்தனை நாளில் முடிப்பார்? ஒரு மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு, பதினாறு நாளில் முடிச்சிருவார். ஓகேவா? சிம்பிள் தான். ஏவை விட பி ஐம்பது பர்சன்டேஜ் அதிகம் வேலை பார்ப்பாராம். அப்போ ஐம்பது பர்சன்டேஜ் அதிகமாக வேலை பார்த்தா இவர் ரெண்டு வேலை பார்த்தா இவர் மூணு வேலை பார்ப்பார். இருபத்தி நாலு நாளில் இவர் ரெண்டு ரெண்டு வேலையாக பார்த்து நாற்பத்தெட்டு வேலை பார்த்து வச்சிருப்பாரு. அப்போ இவர் ஒரு நாளைக்கு மூணு வேலை கெப்பாசிட்டி. அப்போ நாற்பத்தெட்டு வேலை டிவைட் பை மூணு அடித்தா பதினாறு நாளில் அந்த வேலையை அவர் பார்த்து முடிச்சிருவார். அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பார்ப்போம். இது வந்து சம்மாக சால்வ் பண்ணோன்னா இப்போ நான் ஆக்சுவலாக மெத்தட் படி சால்வ் பண்ணோன்னா ரொம்ப டைம் ஆகும். ஓகேவா? அதனால் இதை வந்து ஒரு கான்செப்டாக ஒரு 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 ட்ரிக்காக சால்வ் பண்ணி பார்க்கலாம். இப்போ மூணு ஆண்கள் நாலு பெண்கள் சேர்ந்து ஏழு நாளில் இந்த மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா சம்பாதிக்கிறாங்க. அப்போ இவங்க சேர்ந்து ஏழு நாளில் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா சம்பாதிக்கிறாங்க. அப்போ மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா டிவைடட் பை ஏழு. அப்போ கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு சம்பாதிச்சிருப்பாங்க. அப்போ ஏழு நாளில் சேர்ந்து தானே இந்த மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது. அப்போ ஒரு நாளைக்கு இப்போ பார்ப்போம், ஏழால் டிவைட் பண்ணோன்னா ஆறு எவ்வளோ வரும்? ஒரு ஏழு ஏழு மூணு ஏழு தொண்ணூறு, நாலு இருபத்தி எட்டு, ஐஏழு முப்பத்தி அஞ்சு, மீதி ரெண்டு இருக்குது, நாலு ஏழு இருபத்தெட்டு, ஐநூற்றி நாற்பது. அப்போ ஒரு நாளைக்கு ஐநூற்றி நாற்பது ஐநூற்றி நாற்பது ஐநூற்றி நாற்பது ரூபாயாக சம்பாரித்து ஏழு நாளில் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா சம்பாரிச்சிருக்காங்க. அதே மாதிரி பதினோரு ஆண்கள் பதிமூணு பெண்கள் சேர்ந்து எட்டு நாளில் பதினஞ்சாயிரத்தி நாற்பது ரூபா சம்பாதிச்சிருக்காங்க. இந்த எட்டால் இந்த பதினஞ்சாயிரத்தி நாற்பதை டிவைட் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி ஏழு ஆண்கள் ஒம்பது பெண்கள் சேர்ந்து பதினா பன்னெண்டாயிரத்தி நானூறுரூவா சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து எத்தனை நாட்களில் சம்பாதிப்பாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், இந்த மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பதுங்கிறத ஏழால் டிவைட் பண்ண முடியுது. அதே மாதிரி இந்த பதினஞ்சாயிரத்தி நாற்பதுங்கிறத இங்கே எட்டால் டிவைட் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த பன்னெண்டாயிரத்தி நானூறுங்கிறத நாலு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷனால் கண்டிப்பாக டிவைட் பண்ண முடியும். ஓகேவா? அதுதான் நமக்கு ஆன்சர். ட்ரிக்காக போயிட்டோம். இதை வந்து கான்செப்டாக சால்வ் பண்ணல, ட்ரிக்காக போயிட்டோம். அப்போ இந்த பன்னெண்டாயிரத்தி நானூறுங்கிறது எதால் டிவைட் பண்ண முடியும்? பத்தால் தான் ஃபுல்லாக டிவைட் பண்ண முடியும். அப்போ ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா சம்பாரித்து சம்பாரித்து பத்து நாளில் பன்னெண்டாயிரத்தி நானூறுரூவா சம்பாரிச்சிருக்காங்க. அதுதான் இதோட ஆன்சர். ஓகேவா? இது வந்து ஒரு ட்ரிக்காக தான் நம்ம போயிட்டோம். ஓகேவா? அப்போ இந்த மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாயை ஏழு நாளில் சம்பாரிச்சிருக்காங்க. அப்போ ஒரு நாளைக்கு ஐநூற்றி நாற்பது ரூபா ஐநூற்றி நாற்பது ரூபா சம்பாதிக்க முடியுது. அதே மாதிரி இங்கே எட்டு நாளில் பாஞ்சாயிரத்தி நாற்பது ரூபா சம்பாரிச்சிருக்காங்க. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து சம்பாதிக்க முடியுது. அதே மாதிரி தான் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா சம்பாரிச்சு சம்பாரிச்சு பன்னெண்டாயிரத்தி நானூறு இதை பத்து நாளில் சம்பாரிச்சு முடிச்சிட்டாங்க. மீதியெல்லாம் வந்து டிவைட் ஆகாது. ஓகேவா? மீதியெல்லாம் வந்து டிவைட் பண்ணி பார்த்தா டிவைட் ஆகாது. அதை வச்சு நம்ம ட்ரிக்கில் வந்து ஆன்சராக கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? அவ்வளோதான். நம்ம எல்லா சம்ஸும் பார்த்துட்டோம். டைம் அண்ட் ஒர்க் கான்செப்டில் கேட்டால் இது வரைக்கும் கேட்டால் எல்லா சம்ஸும் வந்து நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ரீவியஸ் வீடியோவில் simple simple interest, compound interest, அதே மாதிரி எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ஒவ்வொன்றா பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் டைம் அண்ட் ஒர்க் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சிம்பிள் இது நமக்கு லாஜிக்கல் ரீசனிங் அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் டாபிக் வந்து இருக்குது. அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து நம்ம பார்ப்போம். இது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.